Welcome to my channel online Astro Karur T V வாழ்வின் வழிகாட்டி. மொபைல் எண் eight zero seven two one two five six eight seven. Online Astro Karur T V வாழ்வின் வழிகாட்டி.
லட்சுமண ஐயா அடுத்த பேச்சாளர் திருப்பூர்ல இருந்து குபேர கலச அறக்கட்டளையில் பயணிக்கும், அதாவது செ செயலாளரா ஆ செயலராக பணிபுரியும் லட்சுமண ஐயா அவங்க திருப்பூர்லேருந்து வராங்க. அவங்க ஜோதிடத்தில் அவங்களுக்கு தெரிஞ்ச பாணியில் ஜோதிட கருத்துக்களை பதிவு பண்ண போகிறாங்க. கேளுங்க, பேசிக்கலாம்.
ஆம், எல்லாம் வல்ல முதற்கண் கடவுளான விநாயகரை வேண்டி, ஆம், அதாவது இங்கு குபேர கலச அறக்கட்டளையில் என்னுடைய ஆம், எங்களை பேச அழைச்ச அகத்திய அகத்தியர் ஜோதிட வித்யாலயா அறக்கட்டளைக்கு என்னுடைய நன்றிகள். இப்போது நான் என்னை பற்றி சொல்லணும் அப்படின்னா, நான் மருத்துவம் ப்ளஸ் பார்த்தீங்கன்னா ஜோதிடம், அதாவது ஜோதிட மருத்துவம் ஜோதிட மருத்துவம் சொல்லி மரு இதில் பண்ணிக்கிட்டு இருக்கேன். அதாவது மருத்துவ ரீதியான விஷயங்கள்ல அதிகமாக நான் பார்த்துக்கிட்டு இருக்கிறது அப்படிங்கிறது. இப்போ மருத்துவ ரீதியாக அப்படி இருக்கும்போது நான் வந்து அக்குபஞ்சர், மூலிகை வைத்தியம் இதை மாதிரி விஷயங்களை நான் எடுத்து அதில் பண்ணிகிட்டு இருக்கேன். அதில் எப்படி நான் ஜோதிடத்தை எடுத்து பண்ணிக்கிட்டு இருக்கேன் அப்படின்னா கிரக ரீதியான அமைப்பு தான். இப்போது ஆறு எட்டு பன்னெண்டு அப்படிங்கிறது பொதுவான விஷயம் இல்லையா? அது என்னன்னு சொல்லுவோம் நம்ம, அது நோய் பாவத்தை சொல்லும், உடல் ரீதியான விஷயங்கள் இருக்கிற பிரச்சனையை சொல்லக்கூடியது தான். அப்போது நம்ம ஜாதக ரீதியாக நம்ம பார்க்குறோம் அப்படின்னா நம்ம லக்னத்துல இருந்து ஆறு எட்டு பன்னெண்டில் பாவி கிரகங்கள் இருக்குது அப்படின்னாலே பார்த்தீங்கன்னா அந்த நோய் ரீதியான விஷயங்கள் அவங்க பாதிக்கப்படுறாங்க அப்படிங்கிறது தான். அது எந்த மாதிரி கிரகங்கள் வரும்பொழுது அப்படிங்கிறது ஒன்று விஷயம் இருக்குது. அப்போ அந்த பாவி கிரகங்கள் பார்க்கும்போது அந்த பிரச்சனையை அவங்க அனுபவிக்கிறாங்க அப்படிங்கிறது தான். இப்போ ஆறாம் இடம் அப்படின்னு எடுத்துக்கிட்டாலே வயிறு சார்ந்த விஷயங்கள் வந்துடும். எட்டாம் இடம் அப்படிங்கிறது பார்த்தீங்கன்னா நம்மளுடைய ஜீரணம் தம் குறிக்கக்கூடியது எட்டாம் பாவம். பன்னெண்டுங்கிறது தூக்கம். இப்போ ஆறு எட்டு பன்னெண்டு பாதிக்கப்படுதுனாலே பார்த்தீங்கன்னா அவங்க உடல் ரீதியான விஷயங்களை ரொம்ப பாதிக்கப்படுறாங்க அப்படிங்கிறது தான். அப்போ அந்த உடல் ரீதியான விஷயங்கள் பாதிக்கப்படும் பொழுது அவங்க வாழ்நாள் நோயாளி ஆகுறாங்களா, அந்த நோய் வந்தோடனே குணப்படுத்த முடியுமா முடியாதா அப்படிங்கிற விஷயத்த நம்ம சொல்ல முடியும். இப்போ ஒன்றும் இல்லை, இப்போ சூரியனுடைய தசாபுத்தி நடக்குது அப்படின்னா என்ன மாதிரி இந்த தொந்தரவுகள் வரும் அப்படிங்கிறது நமக்கு தெரியும் இல்லையா? அப்போ சூரியன் அப்படின்னாலே பார்த்தீங்கன்னா நமக்கு முதுகெலும்பு சார்ந்த, அதாவது எலும்பு சார்ந்த பிரச்சனைகள் வரும். அந்த எலும்பு சார்ந்த பிரச்சனைகளும் எப்படி நமக்கு பாதிப்பை கொடுக்குது அப்படிங்கிறது பார்க்கணும். அப்போ முதுகெலும்பு சார்ந்த விஷயங்களா, கழுத்தெலும்பு சார்ந்த விஷயங்களா அப்படிங்கிறத நம்ம எடுக்க முடியும். அப்போ அந்த பாவி கிரகங்கள் பாதிக்கப்படும். இப்போது சூரியன் செவ்வாய் சேருதுன்னு வச்சுக்கோங்களேன், ஒரு ஆறாம் இடத்துலையோ பன்னெண்டாம் இடத்துலையோ எட்டாம் இடத்துலையோ சேர்றாருன்னு வச்சுக்கோங்களேன். அப்போது அவங்களுக்கு எந்த மாதிரி தேய்மானத்தை கொடுக்கும் அப்படின்னு பார்க்கணும். ஏன்னா எலும்பு சார்ந்த விஷயங்களுக்கு பொதுவாகவே பார்த்தீங்கன்னா நம்ம சூரியனையும் எடுக்கலாம், செவ்வாயும் எடுக்கலாம். ஏன்னா செவ்வாய் ரொம்ப முக்கியம். ஏன்னா செவ்வாய் ஏன்னா அது எலும்பு மஜ்ஜைன்னு சொல்லக்கூடிய விஷயங்கள், ஏன் ரத்தம் சார்ந்த விஷயங்கள். அப்போ உடலில் ஓடக்கூடிய ரத்தத்தை குறிக்கக்கூடியது அப்படிங்கிறது செவ்வாய். கூறி கூட வந்து சந்திரன் சேரும்போது தான் அந்த ரத்த ஓட்டம் அப்படிங்கிறது நேர்த்தியாக உடம்புல ஓடுதா ஓடலையா அப்படிங்கிறத சொல்ல முடியும். அப்போ ஒவ்வொரு கிரகத்துக்கும் ஒவ்வொரு விதமான உணர்வு உறுப்புகள் இருக்கு இல்லையா? அப்போது புதன் எடுத்துக்கிட்டோம் அப்படின்னா நமக்கு நரம்பு சார்ந்த விஷயங்களை கொடுக்கும். செவ்வாய்னு எடுத்தோம்னா நமக்கு ரத்தம், உடலில் இருக்கிற ரத்தத்தை குறிக்கக்கூடிய அமைப்பில் இருக்கும். சந்திரன்னாலும் அதே தான். அப்போ மனம் சார்ந்த விஷயங்களை குறிக்கக்கூடிய சந்திரன். அப்போ ஒருத்தருக்கு மனசு கெட்டு போகுது அப்படின்னாலே பார்த்தீங்கன்னா உடல் ரீதியான விஷயங்கள் ஃபஸ்ட்டு பாதிக்கப்படும். அப்போ அது எந்த மாதிரி உணர்வு அவங்களுக்கு நம்ம யோசிக்க வேண்டியதாக இருக்கும். இப்போ பொதுவாகவே பார்த்தீங்கன்னா ஒரு இப்போ குருவோட தசாபுத்தி நடக்குது, கெடுபலனோட நடக்குது அப்படின்னாலே பார்த்தீங்கன்னா அவங்களுக்கு கல்லீரல் சம்பந்தமான பிரச்சனைகள் வரும். கல்லீரல் சம்பந்தமான பிரச்சனைகள் வந்துச்சுனாலே கண் சார்ந்த தொந்தரவுகள் வந்துடும். அப்போ கண்ணில் பார்த்தீங்கன்னா மஞ்சக்காமாலை ஏற்படுறது, அதே மாதிரி கண் எரிச்சல் ஏற்படுறது, கண்ணில் நீர் வடிகிறது, கண் பார்வை குறையிறது, இந்த மாதிரி விஷயங்களை கொடுக்கும். அதே மாதிரி ஏன் அந்த குரு வந்து கெடு கெடுபலனோட தசாபுத்தி நடக்கும் காலகட்டத்தில் பார்த்தீங்கன்னா அவங்க ரொம்ப கவலையோடு இருப்பாங்க. இப்போ ஒருத்தருடைய உணர்வை நம்ம எப்படி புரிஞ்சுக்குவோம்? முகத்தை வச்சு தான் புரிஞ்சுக்க போகிறோம். அப்போ முகத்தில் என்ன விஷயங்கள், அதாவது நம்ம ஒருத்தரை பார்த்தாலே நீங்கள் எப்படி இருக்கீங்கன்னு சொல்ல முடியும். சோகமாக இருக்கிறாங்களா, சந்தோஷமாக இருக்கிறாங்களா அப்படிங்கிறத நம்ம சொல்ல முடியும் இல்லையா? அப்போது குரு பாதிக்கப்பட்டவங்களெல்லாம் பாருங்கள், அவங்க ரொம்ப சேடாக இருப்பாங்க, அதாவது ரொம்ப ஃபீலிங்காக இருப்பாங்க. ஏதோ எதிர்காலத்தை பற்றின கவலைகள் இருக்கும். ஏன்னா துக்கத்துக்கும் கவலைக்கும் வித்தியாசம் இருக்குது. துக்கம் அப்படின்னு எடுத்துக்கிட்டோம்னா இன்ஸ்டண்ட்டாக ஏற்படுறது, நமக்கு ஏதாவது யாரோ மூலமாக ஏற்படக்கூடிய பாதிப்பு துக்கமாக இருக்கும். ஆனால் கவலைங்கிறது பார்த்தீங்கன்னா நமக்கு எதிர்காலத்தில் என்ன நடக்குமோ ஏது நடக்குமோ, இல்லை குழந்தைகளை பற்றியோ மனைவியை பற்றியோ இந்த மாதிரி நிறைய பிரச்சனைகளை செஞ்சு கவலைப்பட்டுக்கிட்டே இருப்பாங்க பார்த்தீங்களா? அப்போ அவங்களுக்கு குரு பாதிப்பில் இருக்குது அப்படிங்கிறது அர்த்தம். இப்போ சந்திரன் பாதிக்குது அப்படின்னாலே அவங்களுக்கு மனம் சார்ந்த விஷயங்கள். அப்போ அவங்க நேர்த்தி, அதாவது எந்த ஒரு விஷயங்கள் எடுத்தாலும் தெளிவான முடிவுகள் எடுக்க முடியாது. அதன் மூலமாக பார்த்தீங்கன்னா தெளிவில்லாத பிரச்சனையினால பார்த்தீங்கன்னா அவங்க நிறைய பிரச்சனைகளை சந்திக்கிறாங்க அப்படிங்கிறது தான். ஏன்னா ஒரு ஒரு விஷயம் வருது, ஒரு முடிவு எடுக்கணும் அப்படின்னா அந்த முடிவு எடுக்கிறதுக்கு முதல் சந்திரன் நல்லா பலமாக இருக்கணும் அப்படிங்கிறது தான். ஏன்னா சந்திரன் தெளிவாக இல்லைனாலே அவங்க எடுக்கக்கூடிய விஷயங்கள் வந்து பாதிக்கப்படும் அப்படிங்கிறது. ஏன்னா அவங்க எடுக்கக்கூடிய முயற்சிகள் தடைப்படும் அப்படிங்கிறது. ஏன்னா சந்திரன் ரொம்ப முக்கியம், மனோக்காரகன் இல்லையா? மனம் பலமாக இருந்தால் தானே, ஏன்னா உடல் பலமாக இருந்தாலும் மனம் பலமாக இருக்கணும். மனம் பலமாக இருந்தால் தான் அவங்க அதில் வின் பண்ண முடியும் அப்படிங்கிறது. அப்போ இந்த மாதிரி ஒவ்வொரு கிரகத்துக்கும் ஒவ்வொரு விதமான பலன்கள் இருக்குது. அப்போது இப்போ சூரியன் பாதிக்கப்படும், நம்ம எலும்புன்னு எடுத்துட்டோம். செவ்வாய் பாதிக்கப்படும், ரத்தம் பாதிக்கப்படுதுன்னு எடுத்துட்டோம். அப்போ புதன்னா நரம்பு அப்படிங்கிற மாதிரி ஒவ்வொரு கிரகத்தை நம்ம எடுத்துகிட்டு போயிட்டே இருக்கலாம். இப்போ ராகு ராகுவோட ராகு கேது வந்துட்டாலே பார்த்தீங்கன்னா உடலில் பார்த்தீங்கன்னா அமிலத்தன்மை வந்துடும். அப்போ அமிலத்தன்மை சார்ந்த விஷயங்கள், அப்போது அல்சர் சம்பந்தமான பிரச்சனைகள் வருது அப்படின்னாலே உடல் சார்ந்த விஷயங்களில் மெயினாக பார்த்தீங்கன்னா சந்திரன் வந்து ராகு மேலேயோ கேது மேலேயோ போகும்போது பார்த்தீங்கன்னா அவங்களுக்கு உடல் சார்ந்த தொந்தரவுகளில் மெயினாக பார்த்தீங்கன்னா வயிறு சம்மந்தமான பிரச்சனைகள் வரும். அதே ஆறு ஆறாம் இடத்துல உட்காந்துட்டாருன்னா கட்டாயம் பார்த்தீங்கன்னா அந்த இந்த பெண்களுக்கெல்லாம் இந்த நீர்க்கட்டி சம்மந்தம் சொல்கிறோம் இல்லையா, அந்த நீர்க்கட்டி சம்மந்தமான விஷயங்கள், குழந்தையின்மை சம்பந்தமான விஷயங்களுக்கு எல்லாமே பார்த்தீங்கன்னா ஆறாம் இடத்தை சொல்லலாம். அப்போ அந்த ஆறாம் இடத்துல கேதுவோ ராகுவோ இருக்கார். இது வந்து பெண்களுடைய ஜாதகத்தை நம்ம பார்க்கும்போது அப்போது அவங்களுக்கு உடல் ரீதியான விஷயங்கள்ல மனம் சார்ந்த விஷயங்களையும் பாதிக்கப்படும், உடல் சார்ந்த விஷயங்களையும் பாதிக்கப்படும். அப்போ அந்த குழந்தையின்மை அப்படிங்கிறது தள்ளி போகக்கூடியதும் பார்த்தீங்கன்னா இந்த ஆறாம் இடத்தை குறிக்கக்கூடியது தான். அப்போ அந்த கர்ப்பப்பையில் பிரச்சனை வரும், கர்ப்பப்பையில் நீர்க்கட்டி சேருது. அப்போ கேது பகவான் ஆறாம் இடத்துல இருக்கார் அப்படின்னா நீர்க்கட்டி சம்பந்தமான விஷயங்கள். ஏன்னா நான் வந்து ஜோதிடத்தை வந்து மேக்ஸிமம் மருத்துவ ரீதியாக தான் நான் பலன்கள் எடுத்துக்கிட்டு இருக்கேன் அப்படிங்கிறது. ஏன்னா மருத்துவ ரீதியான விஷயங்களை நம்ம ஜோதிடம் பார்த்துக்கிட்டே இருக்கோம். ஏன்னா நம்ம கிட்ட ஜா அதாவது நம்ம சிகிச்சைக்காக வராங்க அப்படின்னா ஃபஸ்ட்டு அவங்களுடைய ஜாதகத்தை நான் ஆய்வு பண்ணி பார்த்துருவேன். இல்லை சிகிச்சை எடுத்துகிட்டு இருக்கும்போதே அவங்களுக்கு என்ன மாதிரி தொந்தரவுகள் இருக்குது, இவங்களுக்கு எந்த மாதிரி மருந்துகள் கொடுக்கலாம், இல்லை எந்த மாதிரி சிகிச்சை முறைகள் கொடுக்கலாம் அப்படிங்கிறத தேர்ந்தெடுத்து தான் நான் அவங்களுக்கு வந்து வைத்தியமே பண்ணிக்கிட்டு இருக்கேன் அப்படின்னு சொல்கிறேன். ஏன்னா ஒருத்தருக்கு எலும்பு பாதிக்கப்படுது அப்படின்னா அந்த எலும்பை எப்படி குணப்படுத்தணும்? ஒன்று மூலிகை மூலமாக கொடுக்கணுமா, இல்லை எண்ணெய் மூலமாக கொடுக்கணுமா? ஏன்னா எண்ணெயின் மூலமாக ஒத்தடம் கொடுத்தா அவங்களுக்கு நல்லா இருக்குமா, இல்லை உள் உள்ளே கொடுக்கக்கூடிய மூலிகை மூலமாக கொடுத்தா நல்லா இருக்குமா அப்படிங்கிற விஷயங்களை வந்து ஒவ்வொன்றையும் பார்த்து அதுக்கு தகுந்த மாதிரி சிகிச்சை கொடுத்துட்டு இருக்கிறனால பார்த்தீங்கன்னா நல்ல சிறப்பான பலன் வந்து எடுத்துக்கிட்டு இருக்கேன் அப்படிங்கிறது தான். ஏன்னா ஒரு தசாபுத்தி நடக்குது அப்படின்னாலே பார்த்தீங்கன்னா அது நல்ல அமைப்பில் இருந்துருச்சுன்னா பிரச்சனையே கிடையாது. பாவியோட அமைப்பிலையோ இல்லை கெடுபலனோட அமைப்பிலையோ இருந்தது அப்படின்னா கட்டாயம் அவங்க அந்த தொந்தரவை அனுபவிக்காமல் போகிறது கிடையாது. ஆனால் அது வாழ்நாள் நோயாளியா இல்லை தற்காலிகமாக அப்படிங்கிறத அந்த ஜாதகம் தசாபுத்திகளும் முடிவு பண்ணுது அப்படிங்கிறது தான். அப்போ ஒவ்வொருத்தரும் அவங்களுடைய ஜாதகத்தில் பிரச்சனை வருது அப்படின்னாலே ஆரம்பத்திலே பார்த்துக்கிறது நல்லது. பார்த்து அதுக்கு தகுந்த மாதிரி நம்மளுடைய உடல் அமைப்புகளை மாற்றிக்கணும், உணவு பழக்க வழக்கங்களை மாற்றிக்கணும். ஏன்னா இப்போ இருக்கிற காலகட்டங்களில் பார்த்தீங்கன்னா தூக்கம் அப்படிங்கிறது இப்போ யாருக்குமே அதிகமாக இல்லை. ஏன்னா தூக்க பிரச்சனை தான் அதிகமாக வருது. ஏன்னா கையில் எல்லார் கையிலையும் மொபைல் வந்துருச்சா, கிட்டத்தட்ட பன்னெண்டு மணி ஒரு மணி வரைக்குமே தூங்காதவங்க நிறைய பேர் இருக்காங்க. அப்போ அந்த ஜென்ரேஷன் இப்போ இருக்கிற ஜென்ரேஷன்லாம் பார்த்தீங்கன்னா நிறைய பிரச்சனையை சந்திக்கிறாங்க. மெயினாக சந்திக்கிற பிரச்சனையை பார்த்தீங்கன்னா மலச்சிக்கல் சம்மந்தமான பிரச்சனைகள். நான் பார்த்த பேஷண்ட் வரைக்கும் எல்லாருக்குமே பார்த்தீங்கன்னா அந்த மலச்சிக்கல் சம்மந்தமான பிரச்சனைகள் இருந்தே தீருது அப்படிங்கிறது தான். அப்போ அதுக்கான உணவு முறைகள், அதுக்கான பழக்க வழக்கங்கள் எப்படி எடுத்துக்கணும் அப்படிங்கிறத நம்ம சொல்லும் பொழுது அவங்க எடுத்து மேற்கொள்ளும் பொழுது பார்த்தீங்கன்னா அதிலிருந்து அவங்க ரிலீஃப் ஆகுறாங்க. ஏன்னா இருக்கிறதுலையே பெரிய பிரச்சனை இந்த மலச்சிக்கல். மலச்சிக்கல் வந்தாலே பார்த்தீங்கன்னா மனச்சிக்கல் ஆயிரும். அதனால் பார்த்தீங்கன்னா ஏன்னா காலையில் எந்திரிச்சுனே போகக்கூடிய விஷயம் மலம். அப்போ அந்த விஷயம் போகலைனாலே பார்த்தீங்கன்னா அந்த நாள் ஃபுல்லாக பீஸ்ஃபுல்லாகவே இருக்காது. ஏன்னா எந்த விஷயத்தையும் நம்ம செய்ய முடியாது. அப்போ அதை நம்ம சரிப்படுத்திக்கணும் அப்படிங்கிறது தான். எனக்கு இந்த இடத்துல வாய்ப்பு கொடுத்ததுக்கு மிக்க நன்றி. ஏன்னா நேரம் குறைவாக இருக்கிறனால கொஞ்சமாக பேசிக்கிங்க நாங்கள், அதனால் நம்ம தெரிஞ்சதை நம்ம சொல்லிட்டோம். மேற்கொண்டு நீங்கள் ஏதாவது தெரிஞ்சுக்கணும் அப்படின்னா என்னுடைய நம்பருக்கு கால் பண்ணுங்கள். Nine seven eight seven double seven double nine three seven, nine seven eight seven double seven double nine three seven. மிக்க நன்றி.
ஐயாவுக்கு சிறப்பு செய்வோம் ஃபஸ்ட்டு. என்ன அது அப்படிங்க.
ஆ அவங்க இல்லை, அவங்க ரெண்டு பேரும்.